ஏன்
கட்டணம் தான் கடைச்சி போற மேக்கப் வருமா வட்டக்க வட்டக்குன்னு உதஞ்சுக்கிட்டே கிடப்பேன். வலுப்பு வந்துருச்சுன்னு அருவா எடுத்து கொடுத்துருவாங்க.
சரி, புது பாட்டு பாட ஒண்ணு.
புது பாட்டா?
கோடி அருவி கொட்டுதே ப்ரோ, அம்மா ப்ரோ வல்ல.
அடிங்கொம்மால அம்மா வரலையா? பாவம், அதே சுகர் மாத்திரை போட்டு வீட்டுல படுத்திருக்கு.
ஏய், நான் ஒரு பாட்டு பாடவாடி?
பாடுப்பா. நீ நீ என்ன ரெபடி மாதிரியா இருக்க?
பாடட்டுமா?
ஏய் பாடுப்பா.
நான் தான் கலைக்குழு ஓனர்.
ஓனர் இருந்தாலும் புலந்துரும் புலந்து ஆறா இருந்தாலும்.
அப்படியா?
ஆமா பாடுப்பா.
பாத்துக்கு பா, பாலப்பட்டியில கட்டி வச்சிருவாங்க.
சரி சரி, அதை நான் பாத்துக்கிறேன்.
பாடட்டுமா?
பாடுப்பா.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயுது.
பாவாடை இல்லை என்றால் பார்க்க
யாரையும் பாத்தியா?
நான் கட்டல, அதனால பாடிட்டேன்.
என்னடா அது?
சரி, நான் பாடவா?
ஆமா, நல்ல படப்பாடு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தரேன் சத்துக்குடி, ஊத்துக்குடி மாமா.
சு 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 சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே, சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
ஊ சொல்றேனே பாப்பா, ஊ
ஏன்
ஊ சொல்றேன் ஊ சொல்றேன் சொன்னேன். என்ன சொன்னீங்க?
நிலா காயுது நேரம் நேரம் நெஞ்சில் பாயுது
Oh my God,
தூக்கம் வல்ல மாமா.
தூக்கிக்கிட்டு போமா.
என்னது?
பாய்தல தூக்கிட்டு போய் வேற இடத்துல பாடு.
ஆ சரி, இன்னும் பாட்டு பாடுறேன், புது பாடு.
பொம்பளை எப்படி யாரி பாடுறது? பாடு.
உள்ள கலங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
நக்க போச்சு போத்தா பின்னாடி.
சொன்ன பாடு.
இந்த பாட்டுல வேணாம், இங்க வா. அக்கா பாடுறேன் கத்துக்க, எங்கிட்டு போவே.
ஆ சரி.
ஆறு ஆறு
ம்
ஆறு ஆறு.
ஏண்டி என்னது இது?
என்ன தாலாட்டு?
தானாடா இப்படியா இருக்கும்?
எனக்கு இப்படித்தான் தெரியும்.
எனக்கு பிடிக்கல.
புடிச்சா கேளு, பிடிக்கலைன்னா நீ புடிச்சு பாடு.
என்னது மைக்கையா?
இது நல்லா இருக்கு. ஹலோ ஹலோ டெஸ்டிங் ஹலோ. இந்த பாட்டு நல்லா இல்லையா?
ஆ இல்ல சரி பாடுங்க.
வேற பாட்டு பாடுறேன் பாரு. அம்மாடி அப்படி இல்ல,
ஆ ஆ
இதுதான் காதலா. எடுத்தவனே வாடி.
அப்ப அது வராதா?
நீ போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல படு, ஏசி ஓடுது.
அது எங்க போயிட்டாங்க.
ஆமா ஆமா, நீ வாமா. என்ன சொன்ன? சரி சரி வா. நாளைக்கு அதை பாப்பா வீட்டுல போய் ட்ரை பண்ணுவோம். அம்மாடி இது என்னடா முட்டை நாக்கா இருக்கும் போல அவ்வளவுதான். நல்லா செய்யணும்.
மறுபடியும் மறுபடியும்
அம்மாடி, நீ என்ன பாட்டு பாட வந்தியா? பல்பொடி விளம்பரத்துக்கு வந்தியாடி? எந்த நேரம் பார்த்தாலும் இழுச்சமணி வரு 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 வரு.
ரெடி.
அம்மாடி இதுதான் காதலா. இனிமே உன்னைய பாட கூப்பிட்டேன்னா நல்லா மூணு பத்து ரூபாய்க்கு செருப்பு வாங்கி தலையில அடி.
சரி படிக்கணும்.
போத்தாங்கிட்டு. அம்மா நீ வாமா. அடடடடா, என் சீமக்கருவ தூரே, என் மினி பஸ் டிக்கெட்டை, என் வரமிளகாப்பொடி தூளை, உன்னைய பெத்தாங்களா செப்பி பெபிக்கல ஊத்தி செஞ்சாங்களா?
டிக்கெட்டா?
எங்க அப்பன்ட்ட கேக்குறீ என்ன ஏன்டா இவ்வளவு கருப்பா பத்தின்றி நீ தவறி தாருக்குள்ள விழுந்துட்டா? அப்ப நீ என்ன பெபிக்கலுக்குள்ள விழுந்துட்டியா? எல்லா பாட்டும் பாடுவீங்க, கை கொடுங்க.
ம்
கைய விடு.
உன் கையில கொடுத்தாதான் தப்பு, என் கையில தானே கொடுத்தேன். அதான் நியாயமா பேசணும். சம்பளமே வேணாம். டெய்லி என் கச்சேரிக்கு மட்டும் வா. எவ்வளவு சம்பளம்? கித்தனா ரூபியா?
Ten thousand.
பத்தாயிரமா?
ம்
பத்தாயிரம் ரூபா வாங்குற பத்து ரூபா என்ன பாக்கெட் வாங்க வழி இல்லையாடி?
இது ஃபேஷன்.
எப்படி ஒரு அஞ்சு படி அரிசி சோறு போடலாமா? அந்த பேசன் இல்லையா? அது வேற ஸ்பேஸ்.
இல்ல ஃபேஷன்.
ஆடி அம்மாடி அப்படி இல்ல, இதுதான் காதலா.
தொண்டை கரக்கரன்னு இருந்தா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விளம்பரத்துக்கு முதற்கொண்டு வாசிக்கிறாங்கடா நம்ம ஆளு. ஆடராமா, இது என்ன ஓதமோ?
ஏய் அது என்ன வேதமோ?
சாரி சாரி ப்ரோ. அப்புறம் ஏன் நீங்க அப்புறம் ஏன் நீங்க அதை மாட்டிக்கிட்டு
ஐயோ
அவர் பெரிய ரவுடிப்பா, பக்கத்துல போகாத.
பால் கொடுத்துக்கு அப்படிதான் அடிச்சு நடப்பாங்களோ? சரி இருக்கட்டும்.
ஆ ஆமா
என்னைய கும்மி அடிக்க தானே வர சொன்னீங்க, எடுத்து வாங்க முளைப்பாரிய அடிச்சிருவோம்.
சத்யாக்கா.
வாங்கம்மா. பொடி தன்னே தன்னானே, பொடி தன்னே தன்னானே, தன்னானே, பொடி தன்னே தன்னானே, தன்னே தன்னானே, பொடி தன்னே தன்னா. காரு போறத பாருங்களே, கரு கதறி போறத பாருங்களே, காரு போறத பாருங்க. கருக்குள் இருக்கும் அம்மா, கருக்குள் இருக்கு விநாயகர், கண்ணாடி மின்னல பாருங்களே, ஆன போறத பாருங்களே, ஆனா செஞ்சு போறத பாருங்க, ஆன போறத பாருங்களே, ஆனா செஞ்சு போறத பாருங்க. ஆனையில் இருக்கு அம்மா, ஆனையில் இருக்கு விநாயகரி கண்ணாடி மின்னல பாருங்களே, குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே.
ஏய் என்னாச்சு சாமி?
சாமி?
புள்ள வந்துச்சு, புள்ள வந்துச்சு.
எங்கடா
கீழே சாமி.
எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிமா எந்திரிமா. யார் வந்திருக்கா சாமி?
வந்திருக்க யாருன்னு கேக்குறேன்.
ஆமா சாமி, ஆம்பளை சாமி.
முத புடிச்சிருக்க யாரா? கைய மாத்தங்கிற அயோக்கிய படையலா?
இப்ப சாமி? ஐயோ
ஐயோ காந்துரா டே, சொர சொரண்டு.
ஐயோ,
ஐயோ பாப்பா நீ என்னடா முள்ளு முள்ளா குத்துது.
ஏ
வந்துக்க யார் சாமி?
ஏத்தா வந்திருக்க யாருன்னு கேக்குற?
ஆமா, எங்க தும்பி கேட்கணும்?
நான் தாண்டா பிள்ளையாரப்பா. நான் இங்க சன்னதியை கழட்டி வச்சிருக்கேன்.
சரி.
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலியும் இல்ல, நான் தான் கடப்பார முனி.
ஆ, கடப்பாறை முனியா?
ஆமாப்பா, உங்களுக்கெல்லாம் வரம் கொடுக்க வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்கீங்க? சரி.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை?
அந்த அக்கா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, புழு பூச்சி உண்டால.
ஆ சரி, முகத்துல புழு பூச்சி கூட இல்லை.
ஆமா, வெளிநாட்டுல நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க.
புருஷன் எங்க இருக்கியா? எத்தனை வருஷத்துக்கு வருவேன்? போனது அஞ்சு வருஷம், வரது ஆறு வருஷமா?
ஆமா,
சரி, ஆறு வருஷத்துக்கு ஒருக்க வரியா? ஆறு வருஷத்துக்கு ஒருக்க அந்த மயிருந்தாடி பிள்ளை வரக்கு.
என்ன சொல்ற?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழு பூச்சி உண்டாயிரம்.
ஆ,
நைட்டு ஒரு மணிக்கு
ஒரு மணிக்கு.
நைட் ஒரு மணி
முள்ளு இங்கிட்டு போக்கூடாது, இங்கிட்டு போக்கூடாது, சென்டர்ல நிக்கணும்.
சரி, ஒரு மணிக்கு குளிச்சு
ஒரு மணிக்கு நல்லா லட்ச சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு
போடுட்டு
சரி வச்சு சரிப்பா.
தலை நிறைய மல்லிகை போச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா. என் சன்னதி திறந்து கிடக்கும்.
ஆ டேய் பொழந்து விடுவேன்.
கடப்பாரை மணி போட்டு அனுப்பியான் விபூதியப்பா. ஆமா, அப்படி சன்னதிக்கு வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லி நிறைய புழு பூச்சி
சவனதிக்கு வந்து சரி. ஆ ஏய்
சாமி புள்ள வரம் கேட்டோம்,
புழு பூச்சி என்ன தானப்பா கேட்டிய? அது உங்க புருஷன் கேட்கணும்.
நீ புருஷன் இல்ல.
நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
அம்மா வண்டி ஆடி மாசம் எப்சி விட்டுருக்கேன், அம்மா கொடுக்கறதில்ல. சரி வாங்க,
சரி
ஏய்
சாமி.
சாமி.
என்ன சாமி?
எங்க போனாலும் சன்னதிக்கு துணூறு ரொட்டி தான் போடணும்.
ஓஹோ,
சரி சாமி.
உனக்கு போன மாசம் தானே கல்யாணம் ஆச்சு, உடனே பிள்ளை உரம் கட்டினா அது என்ன?
புருஷன் தான் வீட்டுல.
சரி சரி, போத்தா என்னப்பா?
சாமி, இந்த புள்ளைக்கு ஒரு வண்டி வாங்கணுமா சாமி?
ஆ இன்னைக்கு தான்டா டயர் மாத்தினாங்க,
அப்படியா? நல்ல டயரை மாத்தினாங்களா இல்லையா?
புது டயர்.
சரி, வண்டி
வண்டி ஒரு சுத்து சுத்து, சின்ன வண்டி போதும். ஸ்கூட்டி ஸ்கூட்டி வா.
ஓ
ஆமா, நான் சொல்ற வண்டியை வாங்கடா. புல்லட்டு வாங்கினேன்னா நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, உன் காலில் விழுந்துரு வெட்டக்க வெடக்குன்னு உதஞ்சிக்கிட்டு கிடப்ப.
உத்தரவு சார்.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
கோவிந்தா கோவிந்தா
ஒரு காசை வச்சு என்னை படுக்க போடுறான், நல்லா இருப்பேன். சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன். அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்கு ரிங்குன்னு நல்ல வண்டி. ஒரு வீல புடுங்குச்சுன்னா அடுத்த வீல சொல்லிட்டு போயிடலாம்.
சொல்லிட்டாங்க
ஆமா போங்கத்தான். அவ்வளவுதானாப்பா? சாமி மலையேற போதாப்பா.
சாமி. இந்த பிள்ளைக்கு பெரிய வீடா கட்டணும் சாமி. ஆகா ஆகா புள்ள நடுக்குண்டு.
எந்திரிச்சா பூக்குழி இறங்க போறாங்க.
ஏய் சன்னதி இருக்க முறைப்படி சன்னதிக்குள்ள போயிட்டு வருது.
இல்ல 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 அதான் போய் முறைப்படி தொட்டு கும்பிட்டு வருது.
சரி, ஆலயத்தை
ஆமா என்னத்தா
ஒரு மாடிலாம் வேணாம் சாமி, ரெண்டு மாடி.
ரெண்டு மாடி வீடு. இதுக்கு நானா சொல்ல முடியாது, என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
சரி, உறுதி கேட்கணுமா?
நான் அவன்கிட்ட கேட்கும்போது இடையில யாரும் பேசாதீங்க, சரியா?
சரி.
சாமி
இப்பதானே சொன்னேன்.
சரி சாமி. சாமி இங்க யாரு இருக்கா?
யாருக்கிட்ட சாமி கேட்டுக்கு இருக்க?
யாருக்கு சாமி?
வீடு கட்டணும் தானே கேட்டேன்.
ஆமா சாமி.
ஆமா.
அவன் வந்தா தான் வானம் தோண்ட முடியும்.
சரி.
ஓ சரி சாமி, சரி சரி.
கடப்பாறை முனியம் வந்தா வானம் தோண்ட முடியும்.
ஆமா ஆமா சரி பேச.
ஆமா, இடையில பேசாதீங்க. நீ பயப்படாத. அப்புறம் வீடு கட்ட வந்தானே நீ எப்படி இருப்ப?
வாய்ப்பு இல்லை.
ஏப்பா
ஏப்பா
எப்பா?
வீடு கட்ட நினைக்கிறாளுங்க
ஆமா சாமி.
இருத்தா. ஏப்பா
ஏப்பா?
ஏய்
என்னத்தா
ஏடா காது குத்தாடா?
நீ என்ன காது ஊத்த வந்தியா? எந்திரிக்க. ரெண்டு மாடி வீடு கட்டணுமா?
ஆமா சாமி.
டேய்
சீக்கிரம் சொல்லு.
ஓம்புலப்பா.
உன் புள்ளப்பா.
ஓ
அத்தா ஓ போடுத்தா ஊ போடாத. ஓ
மொட்டை நாக்கு.
ஆனா குடிய கெடுத்துட்டாரு. ஓம்புள்ளப்பா வீடு கட்ட நினைக்கிறாளுங்க.
ஆமாப்பா.
ஆமாப்பா.
ரெண்டு மாடி வீடு.
ஆமா சாமி.
அவங்க அண்ணன் விட்ட இடமா அக்கா விட்ட இடமான்னு தெரியல.
ஏய் இடமே இல்ல சாமி.
இடமே இல்லையே.
அடி புறம்போக்கு முண்டை,
யா
இடம் இல்லாம ஈரலையா வீடு கட்ட.
புறம்போக்கில் வீடு கட்ட நினைச்சியா? அப்ப
ஆமா,
ஆமா சாமி.
இருத்தா
நல்லா அழைச்சு கேளு சாமி.
ஏப்பா நான் கூட உன்னைய சொந்த வீடு நினைச்சு சொந்த இடம்னு நினைச்சு பகல்ல அனுப்பலாம்னு நினைச்சேன்.
ஏப்பா
நிமிர்த்தாங்க கோவக்காரன். நீ போறது புறம்போக்குல நோண்ட போற, நைட்டுல போய் பார்த்து நோண்டிட்டு ஓடியாந்துரு, நாலு பேத்துக்கு தெரியாம மாட்டிக்கிறாத, சுருக்கு போட்டு உன்னை கொண்டு விடுவாங்க. ஆமா, அப்ப நீ சொன்னதை நான் சொல்றேன், என்னை செருப்படி வாங்க விட்டுறாத.
சரி சாமி.
அத்தா உத்தரவு கொடுத்துட்டேப்பா. ஆமாப்பா, மாடி வீடு கட்டு நின்னா செய்வனை வச்சிருவாங்கடா.
உத்தரவு சாமி.
மண்ணி வீடு கட்டு நின்னா மழை பெஞ்சு கரைஞ்சிரும்.
ஆமா,
கூரை வீடு கட்டு நின்னா கிருத்தரம் முடிச்ச போய் பிளாக்கில கட்டிங்க போட்டு வச்சு விட்டுருவேன். அதனால நான் பத்த மகளை புதுக்கோட்டை பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா. ஐயா என்ன நோத்தா விட்டு சாமி எடுத்து குளிக்காத முண்டை உனக்கலாம் போச்சுடா. நீ சாமி வரமாட்டா என்ன செம்ம எடுத்தாலும் கடப்பாறை முனிய மலிக்க விட்டாளுகளப்பா. அவ எப்படி நீ நாளை பண்ண வானம் தண்ட போக முடியும்?
எப்படி?
தெருவுல போய் படு, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல கொசு கொசு கடிக்க நல்லா ஓடமாசம் வாங்கி தடவிக்க போத்தா. எனக்கு சாமி வராது, ஒன்றும் வராது. நீ சாமி வருமாடி எனக்கு நீ. ஆனா உண்மையிலேயே எனக்கு நீங்க சாமி வராது.
ஏன் எடுவட்ட முண்டை குளிக்காத.
நான் மூணு நாளா குளிக்கவே இல்லடா. பாப்பா அப்படி என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு
வேணாமா? தோசை வேணாமா?
சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காக உழைத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர், நாடக உலகின் நவரச நாயகன், ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் இரவை எம் கே ராதாகிருஷ்ணன் அவர் முதன்முறையாக சொல்லிக் கொடுத்த doctor A P J Abdul Kalam ஐயா புகழை இங்க வருகை தந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்காக நான் அவர் உண்மையை சொல்லணும். ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இன்னொரு ஊர்ல கச்சேரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவருடைய நம்ம அன்பு நண்பர் கருமாரி சரவணனுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை அன்பு தமிழ் ஆதரவுக்காக தான் நான் வந்தேன். ஏன்னா என்ன அங்கே கச்சேரி முடிஞ்சிருச்சான்னு எனக்கு கூட தெரியல. இங்கே போட்டாலாம் போட வாட்டி கண்டிப்பான முறையில் உங்களுடைய காசு பணத்துக்காகன்றதை விட இங்கே இருக்கக்கூடிய உங்கள் பாசத்துக்காக மட்டும்தான் நான் முடிச்சுட்டு இன்னும் அங்கே போகணும். அதனால் ஒரு இரண்டு வரி அந்த அப்துல் கலாம் பாடல் இது உங்கள் மத்தியில். தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்யானியே.
தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வச்சுட அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தேசிய விஞ்ஞானியே தமிழக மண் போற்றும் மெய்ஞானியே பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வத்துட அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே வருகை தந்த அனைவருக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா ஐயா. பள்ளி செல்லும் இங்கே வருகை தந்த அனைவருக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா. கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா.
நல்வாக்கி கண்ணே நல்வாக்கி நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, செல்வ களஞ்சியமே, என் சின்ன கழு மோதிரமே.
தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுட அப்துல் கலாம். நன்றி நன்றி. கைதட்ட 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 மறந்து ரசித்துக் மறந்து.